டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello everyone, welcome back Tamil stock post market report. So டேரெக்டாக போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா? ஸோ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலராக கொடுக்கக்கூடிய சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸோட ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா வெறும் முடிஞ்சு போன மார்க்கெட் வச்சு நம்ம பேசலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது போக ஒரு மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி அதை அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். Good morning all. So இன்றைக்கி நம்மளோட Nifty யோட ப்ராபபிலிட்டிஸ் பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட்டில் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் நேற்றுக்கான மூமெண்டம் அப்ரேலி சைடு கொடுத்தும் டைம் வேல்யூ அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ட்ராப் ஆகவே இல்லை. ஸோ டைம் வேல்யூ அப்படிங்கிறது இன்னும் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இந்த டைம் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டேக்குள்ளே ஜீரோ ஆக்கணும். அப்போது இந்த டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டேங்கிற 3 டேஸில் வந்து டைம் வேல்யூ ஃபுல்லாக ஜீரோ ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான மூமெண்டம் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? ஸோ அந்த மூமெண்ட்டை தான் நமக்கு பிடிக்க ரெடியாக இருக்கணும். இப்போ மார்க்கெட்டோட கண்டிஷன் அப்படிங்கிறது வழக்கம் போல தாங்க. இதில் ஸ்ட்ரக்சர் ஒன்றுமே சேஞ்சஸ் ஆகவே இல்லை. இதான் மேஜர் ஹையர் ஹை, இது மேஜர் லோ, நியூ லோ எனக்கு மார்க்கெட்டில் கிடச்சிருக்கு. இனிமேல் எனக்கு லோயர் லோ ஃபார்மேஷன் அப்படிங்கிறது மேஜர் ஸ்ட்ரக்சர். ஆனால் மார்க்கெட் டேன் இன்ட்டு பேரிஸு திரும்ப மார்க்கெட் வந்து 24,000 23,850ங்கிற இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கீழே பாடி க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அப்படி இப்படிலாம் போகாது, இது கூட இப்படி வரும். ஓகேங்களா? அப்போது இந்த பிளேசஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேற்று மார்க்கெட் க்ளோஸ் ஆன இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வீக்லியோட க்ளோஸ் பிலோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். அப்போ இந்த 24,750 அப்படிங்கிறத நம்மளுக்கான கீ லெவல்ஸும் கூட. இந்த 24,750 அபோவ் மார்க்கெட் நிற்கும் போது டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்பர் சைடு போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த அப்பர் சைடுங்கிறது எங்கே ப்ரோ போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நேற்று ஒரு பிரேக் அவுட் கொடுத்தான். இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு ஆர்டர் பிளாக் நம்ம மேக் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல ஆர்டர் பிளாக் ஏதாவது சினாரியோ இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே டேப்புடுங்க. நோ மோர் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்குது. அப்போ இம்பேலன்ஸ் இல்லாதனால இந்த பிளேசஸில் மார்க்கெட் எந்த விதமான ஆர்டர் பிளாக் இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதுக்கு மேலே போயிடும். ஓகேங்களா? இதுக்கு மேலே போயிடும் அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த செல்லிங் ஆர்டர் எடுத்துட்டும் ரிவர்ஸில் ஆகலாம். இல்லை இதுக்கு மேலே ஹையர் ஹையரில் ஃபார்மேஷன் போச்சுன்னா இங்கே 1 மினிட்டோட கன்ஃபர்மேஷன் தான் கிடச்சுன்னா இங்கே வரலாம். இதுதான் லாஜிக்காக இருக்கும். அப்போ 24,750 அபோவ் இருக்கும்போது இன்றைக்கி கால் செல்லர்ஸோட பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா நோட் பண்ணிங்க, பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும், 24,700 பிலோ இருக்கும்போது புட் செல்லர்ஸோட ப்ராஃபிட் புக்கிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்ட் ஆல்ரெடி பேரிஸில் இருக்கிறனால 700 பிலோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புட் செல்லர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, சரி ரைட்டு இதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து மேலே போக வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிட்டு புட் செல்லர்ஸோட பையிங் ஆக்ஷன் நடந்துடும். இதுவே மார்க்கெட் 750க்கு மேலே இருந்துச்சுன்னா கால் செல்லர்ஸு சரி இது கீழே இதுக்கு அப்புறம் மார்க்கெட் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை போலன்னு சொல்லிட்டு அவங்க பை ஆக்ஷன் எடுத்துருவாங்க. இதுதான் லாஜிக்கு. ஓகேங்களா? அப்போ இதுக்கு என்ன சினாரியோ நடக்கணும் பார்த்துடலாம்.
இந்த இடத்துல நான் ரெண்டு விதமான ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒன்று ஸ்னைப்பர் கான்செப்ட், இன்னொன்று ஹெச்எல்சி. ரெண்டுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்னைப்பர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஓடிஎம் செல்லர்ஸை பொறுத்து தான் நம்மளோட இந்த லெவல்ஸ் மேக் பண்ணுறோன்னு. அதாவது நம்ம எதை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மார்க்கெட் மேலே போகிறதுக்கும் கீழே வர்றதுக்கான காரணம் ஓடிஎம் செல்லர்ஸ் தான். ஆப்ஷன் ட்ரேடிங்கில் மார்க்கெட் மேலே போகிறதுக்கும் கீழே வரதுக்கான காரணம் அங்கே இருக்கக்கூடிய செல்லர்ஸ் தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறோம். அது ஏன் எக்ஸாக்ட்லி ஓடிஎம் செல்லர்ஸையும் ரவுண்ட் ஃபிகர் எடுக்கிறோம் அப்படின்னா, because of அங்கே தான் லாஜிக்கலி ஹை வால்யூம் இருக்கும். அந்த லாஜிக்கெலாம் நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி மார்க்கெட் 24,700 அப்படிங்கிற அட் the money strike ப்ரைஸ்லேருந்து மேலே போக போகுது. அதான் நம்ம சொன்ன மாதிரி 750 சொன்னோம் பார்த்தீங்களா? அப்படி மேலே போக போகுது அப்படின்னா இந்த 24,700ஓட புட்டு 173 பிலோ நிற்கணுங்க. அப்படி நிற்கும் போது கால் அப்படிங்கிறவன் 222 ஸ்கொயர் நம்பர் 225 அபோவ் இருந்தானா 256, அப்புறம் ஒரு ஸ்கொயர் நம்பரோட எனக்கு தெரில, நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 189 நினைக்கிறேன் I think. So அது போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் மார்க்கெட்டில். ஓகேங்களா? ஸோ இதாங்க கண்டிஷன். ஸோ அதுபடி நீங்கள் என்ன பண்ணணும், மார்க்கெட்டில் வந்து நான் வந்து ட்ரேட் எடுங்க சொல்லவே மாட்டேன், அனலைஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ட்ரேடு அப்படிங்கிறது குழந்தைங்க கூட எடுக்கும், ஆனால் மார்க்கெட்டை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி எடுக்கணும். இங்கே நிறைய பேருக்கு தெரியும், ஸ்னைப்பர் கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் உங்களோட ட்ரேட் கண்டிப்பாக மினிமைஸாக இருக்கும். இந்த கான்செப்ட் இருந்தால் தான் ட்ரேடு, இல்லை நோ ட்ரேடு. செட்டப் ஒர்க் ஆகலாங்கிற வார்த்தை நம்ம சொல்லக்கூடாது, ட்ரேடு இல்லைங்க, அவ்வளோதாங்க, சிம்பிள். ஓகேவா? சரி, இது வந்து மார்க்கெட் அப்படிங்கிறது மேலே போகிறதுக்கான சினாரியோ. இதுவே கீழே போன 24,700 173 கால் ஆப்ஷன் பிலோ போகும்போது புட் செல்லர்ஸ் என்ன பண்ணலாம், 150. அப்போ என்ன ஆகும், 150க்கு அடுத்த ஸ்கொயர் நம்பர் என்ன இருக்குது, 144உம் 169 தான் ஸ்கொயர் நம்பரு. மார்க்கெட்டோட க்ளோஸ் பிட்வீன் அன்னைக்கு. அப்போ 169 அபோவ் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா 196உம் 22245உம் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இது ரெண்டுமே நடக்கலன்னா அடுத்து என்ன பண்ணுவோம், அதாவது நம்ம சொன்னது 173 பிலோ கால் போகும்போது புட் 169 அபோவ் இருக்கும்போது 196உம் 225உம் போகும். ஓகேவா? இல்லைனா புட்டு 173 பிலோ போகும்போது ஈவன் 225 அபோவ் இருக்கும்போது மினிமம் 2 ஸ்கொயர் நம்பர் போகும் இல்லைங்களா? 289 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இது ரெண்டுமே நடக்கலை ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ரீமியம் டிகே நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அந்த ப்ரீமியம் டிகே நடந்ததுக்கப்புறம் யார் ஒருத்தங்க கீழே வந்ததுக்கப்புறம் மேலே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப பிரேக் அவுட் பண்ண கேண்டில் லோயர் சைடு பிரேக் out பண்ணாமல் மேலே நின்று ஏதாவது ரிவர்ஸ் கேண்டில்ஸ்டிக் ஃபார்ம் ஆகிட்டு போகிறாங்களோ அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதான் லாஜிக். இந்த லாஜிக்கோட மார்க்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. S, இப்போ வந்து எல்லாருமே அந்த ப்ரீ சார்ட் அனலைசிஸ் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம்ங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும். அப்போது இன்றைக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த 750 அப்படிங்கிற லெவல்ஸுக்கு அபோவ் இருந்தால் மட்டும்தான் கால் சைடுக்கான பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா?
அதே போல் 700 அப்படிங்கிற லெவல்ஸ்க்கு பிலோ இருந்துச்சுன்னா புட் சைடுக்கான பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இதெல்லாம் இன்றைக்கோட கண்டிஷன். அப்போது ஜஸ்ட் இந்த ஸ்பாட்டோட லெவல்ஸை மட்டும் நீங்கள் வச்சு என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பட் பேஷண்ட் டெத் ஆயிடுவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்காக க்ரியேட் பண்ணியிருந்த ஒரு லெவல்ஸ். நல்ல ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த யூடியூப்பில் பார்க்கக்கூடிய எல்லா விதமான கண்டென்ட்டுமே எஜுகேஷனல் பர்பஸ் மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, நீங்கள் இப்போ ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த ஒரு sniper theory concept plus SMC ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய trading experience more than 5 years. இதில் இந்த மேக்ஸ் பேஸ்டு ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு மோர் தென் 2 இயர்ஸுங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பில்ட் பண்ண ஒன்று தான் உங்களுக்கு நான் ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஒரு கான்செப்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, உங்களை ஒரு டிசிப்ளின் ட்ரேடராக மாற்றினதா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாகவே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் அப்படி பதிவு பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்குங்கிறது புரியும். கண்டென்ட் இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணிங்கன்னா வேண்டாம். ஓகேங்களா? அதே போல் லைக் பண்ணிங்கனாலும் நான் வழக்கமாக சொல்லக்கூடிய வேர்டு தான். ஓகே, அப்போது இந்த பிளேசஸ்லேருந்து மேலே போகணும் கீழே போகணும் அப்படின்னா என்னோட 2+ எக்ஸ்பீரியன்ஸில் நான் க்ரியேட் பண்ண ஒன்று ஸ்னைப்பர் தியரி, அதோட லாஜிக் ஒர்க் ஆகணும். ஓகேங்களா? நம்ம முதல் 15 நிமிடங்கள் என்றைக்குமே ட்ரேட் பண்ண மாட்டோங்க. ஏன் இந்த ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் நம்ம நோ ட்ரேட் அப்படிங்கிற வேர்டு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த முதல் 15 மினிட்ஸில் மார்க்கெட்டில் வந்து லாட் ஆஃப் டிரான்சாக்ஷன் நடக்கும், lot of new position create ஆகலாம், இல்லை lot of previous position close நடக்கலாம். இதனால தான் அந்த முதல் 15 மினிட்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸிமம் ஒரு வொலட்டிலிட்டியாக இருக்கும். ஸோ ஆஃப்டர் 15 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நார்மலான ஒரு பொசிஷன் வரும். அதனால் அந்த 9:30 to 11 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு செஷனாக நம்ம எடுத்துக்கிறோம் மார்க்கெட்டில். அதே போல் மேக்ஸிமம் அந்த 11 to 12 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸாக இருக்கும். பிகினர் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரிவெஞ்ச் ட்ரேடு தான் அந்த இடத்துல தான் எடுப்பாங்க. அதனால் நம்ம 11 to 12 எடுக்க மாட்டோம். தென் 12 to 2:30 போதும். 3 மணிக்குள்ள நம்ம வந்து கடையை காலி பண்ணிடுவோம். இதான் லாஜிக். அப்போது இது ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் மார்க்கெட் கம்பல்சரி என்ன பண்ணிட்டாங்க, 700 பிலோ வந்து முடிச்சிட்டாங்க. அப்போ இது இப்போ என்ன ஃபோக்கஸ் பண்ணணும், மார்க்கெட்டில் புட்டுக்கான பை ஆக்ஷன் இந்த இடத்துல கிடைக்கணும். அப்போ புட்டு பை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், நம்ம கால் செல்லர் ஸ்ட்ராங் ஆகணும். ஸ்ட்ராங்கான அந்த இடத்துல செல்லுங்க, அதாவது நல்லா கீழே போகணும் அதோட ப்ரீமியம். அப்போ கால் அப்படிங்கிறது 24,700 அப்படிங்கிற நேற்றோட ஓடிஎம். இந்த 24,700 ஓடிஎம் என்ன ஆகணும் அப்படின்னா நேற்றோட ஸ்னைப்பர் தியரி பாயிண்ட் என்ன, 173. இந்த 173 என்ன பண்ணிருக்கணும்? பிலோ போயிருக்கணும். அப்படி போகும்போது ஓடிஎம் புட்டு 24,600 நேற்று அவனோட க்ளோஸ் 154 அபோவ் இருக்கக்கூடிய 169 இருக்கணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு லிமிட் ஆர்டரில் என்ட்ரி கிடைக்கலாம். 169 என்ட்ரி போட்டு stop loss 144, target 196, 225. Minimum 2 target போதுமான, நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய வேர்டு இல்லையா? இது வந்து நான் என்ட்ரி வந்து உங்களுக்கு சொல்லவே இல்லைங்க. மார்க்கெட்டை எந்த லாஜிக்கில் ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரியணும். அப்போது இதுக்கு கீழே இருந்தால் மார்க்கெட் இங்கே தான் போகணுங்கிறக்கான என்ன ஒரு இதுங்க, என்ன ஒரு ப்ரூஃப் இருக்குது எனக்கு, ஏன் அது கீழே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டோட மைனர் ட்ரெண்டு பேரிஸாக இருக்குது. அப்போது ஒரு மார்க்கெட் ட்ரெண்டு பேரிஸாக இருந்துச்சுன்னா ட்ராவல் எங்கே போகணும்? கண்டிப்பாக டிமாண்ட் போகணும். டிமாண்ட் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எப்படி அதை டேப் ஆச்சு அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இந்த இடத்துல நான் அந்த ஜோன் வந்து இப்படி மார்க் பண்ணுறேங்க. இதோட இது பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 24,502.20 எக்ஸாக்ட்லி மார்க்கெட்டோட இன்னையோட லோ பாயிண்ட் பாருங்கள், ஒரு 0.5 தான் கம்மி இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் இந்த இன்ஸ்டியூஷனோட சப்ளை டிமாண்ட் கேம் வந்து எக்ஸிக்யூட் ஆயிருக்குங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல நான் ஆப்ரேட்டர் அப்படிலாம் சொல்ல உங்களுக்கு குழப்ப விரும்பல. Just focus institutional way, that's means smart money concept or Sundar master course, இதெல்லாம் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்போது இந்த இதுக்கு கீழே இருக்கும்போது மார்க்கெட் இங்கே தான் போகணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான rule based on SMC. At the same time put sellers இன்றைக்கி பை பண்ணுறதுக்கான ஆக்ஷன் எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அப்போ என்ன நடந்திருக்கு? ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கீழே வரல. ஆனால் அவன் என்ன பண்ணான், ஒரு மேலே போயிட்டான். ஆனால் ஃபுல்லாக போக முடியல பாருங்கள். ஏன் போக முடியல? ஏன்னா இந்த செல்லர் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இவனுக்கான மூமெண்ட்டாக மார்க்கெட்டில் நடக்கும். கிளியருங்களா? அப்போது இந்த சினாரியோ நடக்கவே இல்லை அப்படின்னா இது நடக்காமல் பார்ப்போம். இதில் காலையில் வீடியோலேயே ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவன் ஒருத்தன் கீழே இருந்து மேலே பிரேக் அவுட் பண்ணுறானோ அவனே புல் பேக் கொடுப்பான் அப்படிங்கிற சொல்லியிருந்தோமா? அப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிரேக் அவுட் பண்ணி நேராக கீழே வந்து இங்கே போட்டாங்க ஒரு ஹராமி பேட்டர்ன், என்ட்ரி ஸ்டாப் லாஸ் வச்சிங்கன்னா டார்கெட் அடிச்சிட்டான். இந்த டார்கெட் பிட்வீன்லேயே தான் உங்களுக்கு என்ன இருக்குது, அடுத்து பிரேக் அவுட் பண்ணி செஷன் பண்ண முடியல, திரும்ப பிரேக் அவுட் பண்ணி செஷன் பண்ண முடியல, திரும்ப ஒரு பிரேக் அவுட் பண்ணானா இந்த பிரேக் அவுட் அப்படிங்கிறது தான் கீ லெவல்ஸ் நம்மளுக்கு 12:45க்கு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 11 to 12 probability தெரியுதுங்களா எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் சைட் போயிருக்கான். அப்போ அந்த 12:45க்கு அப்படிங்கிற நம்மளுக்கான கீ பாயிண்ட்டு இந்த 12:45 பிரேக் அவுட் பண்ண 193 கிட்ட போயிடுச்சு மார்க்கெட். அப்போ என்ன ப்ரோ பண்ணுறது?
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு பேனிக் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த break out pull back ABC pattern பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுத்து டார்கெட்டாக வெயிட் பண்ணியிருப்பீங்க. இல்லை நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பிரேக் அவுட்டில் நம்மளுக்கான ப்ராப்பர் ஒரு கன்சால்டேஷன் நடந்துக்கு 11 to 12. After 12 எனக்கு வந்து மார்க்கெட் 196 கிட்ட போயிட்டான். அப்போ இந்த 196 நீங்கள் என்ட்ரி எடுத்தால் கூட கண்டிப்பாக இந்த ஹை டார்கெட் அடிச்சிடும். அதான் ஒரே கேள்வி உங்களுக்கு முடிஞ்ச சம்பவம். இவ்வளோதாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வந்து உங்களோட என்ட்ரி ஸ்டாப்லாஸ் டார்கெட்டை பற்றியான ஒரு எஜுகேஷனல் வீடியோ கிடையாது. மார்க்கெட்டை எப்படி பார்க்கணும், ஏன் பார்க்கணும். இந்த லெவல்ஸ் ரெண்டு லெவல்ஸ் எப்படி வந்தது? வீக்லியோட க்ளோஸ், ப்ரீவியஸ் வீக்லியோட க்ளோஸ். அப்போ இந்த லெவல்ஸ் எப்படி வந்துருந்தது? நம்ம ஆல்ரெடி அடிக்கடி சொல்லியிருக்கோம். இந்த கீ லெவல்ஸ் அப்படிங்கிறது மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு கன்சால்டேஷன் ஃபார்ம் ஆகும். அந்த கன்சால்டேஷன் அப்படிங்கிறது அதிகப்படியான ஆர்டர்ஸ் உள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு சினாரியோ. அப்போ இது என்னோட லாங் கன்சால்டேஷன் நேற்று, கரெக்டுங்களா? அப்போது இந்த கன்சால்டேஷன் எனக்கு நடந்ததுனால இதுதான் பேஸ் அப்படிங்கிற வேர்டு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த கன்சால்டேஷனோட மிட் பாயிண்ட் தான் நம்மளுக்கான கீ லெவல்ஸ். அபோவ் இருந்தால் பையிங், பிலோ இருந்தால் செல்லிங் சொல்லுவோம். இன்றைக்கி ஏன் இந்த செல்லிங் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் லாஜிக், வீக்லியோட லெவல்ஸ் அப்படிங்கிறது மேலே போகவே முடியல, பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டுங்களா? இவ்வளோதான் லாஜிக். அப்போது இது எவ்வளோ தூரம் போகும்? ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இந்த மைனர் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஒரு லீஸ்ட் டிமாண்ட் ஜோன், அதான் நீ டேப் ஆகிட்டு மார்க்கெட் முடிச்சிருக்கான், கரெக்டுங்களா? அப்போ இங்கேருந்து இங்கே வரதுக்கான சான்சஸ் இருக்குது, இங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன் இல்லை? Because of ஒரு மைனர் ட்ரெண்டு பேரிஸாக இருக்கும் போது அதோட டிமாண்ட் ஜோன் அப்படிங்கிறது target point, not another buy entry point. அப்போ இங்கே எனக்கு என்ட்ரி வேணும், என்ன ஆகணும்? மார்க்கெட் கண்டிப்பாகவே ஒரு 1 மினிட்டோட ஸ்ட்ரக்சர் புல்லாக மாறி இருக்கணும். ஸோ 5 மினிட்டோட கேண்டில் என்ன ஆகிட்டேன் அப்படின்னா இது ஒரு single candle inside consolidation base, இப்படி தான் வந்து முடிச்சிட்டான் மார்க்கெட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த பேஸ் நடந்ததுனால கண்டிப்பாக என்ன ஆகணும்? ஒன்றும் ஆகாது. பேஸ் வந்து மார்க்கெட்டில் மோர் நம்பர் ஆஃப் ஆர்டர்ஸை கொண்டு வரோம். ரீட்டைலர்ஸ் எல்லாம் ரிவெஞ்ச் ரேட் எடுத்து ஸ்டாப் லாஸை வந்து அடுத்து இன்ஸ்டியூஷனலுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ இந்த அப்போ என்னோட ஸ்டாப் லாஸை நீ ப்ராஃபிட்டை மாற்றிக்கோன்னு, ஓகேங்களா? இவ்வளோதாங்க சினாரியோ. ஓகே, ஸோ என்ன நடந்தது, ஏன் நடந்தது எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்டல் அண்ட் கிளியராக சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தவங்க ஃபஸ்ட் லைக் பண்ணிக்கோங்க. இந்த லைக் அப்படிங்கிறது நிறைய பேர்ட்ட இந்த வீடியோ கொண்டு போய் சேரட்டும், அவங்களும் பெனிஃபிட் ஆகட்டும், ஓகேங்களா? Thank you.
Yeah.